இனி நடக்கப் போவதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என் பிள்ளையே. இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்திருக்கும் போது உன்னை விட்டு கெட்டதெல்லாம் அகலப் போகிறது. கெட்ட நேரத்தை முடித்து வைத்துவிட்டு அதிர்ஷ்டத்தின் உறவிலே நான் உன்னை அடியெடுத்து வைப்பதற்காகத்தான் இப்பொழுது உன் கரம் பற்றி இருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் யாராவது ஒருவர் துணை இருந்தால் உன் வாழ்க்கை மாறும் என்ற நிலை ஏற்பட்டு கொண்டிருந்தது. நீயோ யாருடைய உதவியோ நாடி நாடி எங்கெங்கேயோ சென்று கொண்டிருந்தாய். ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை. எல்லாவற்றிற்கு மேலாக என் கருப்பன் இருக்கும்போது நான் எங்கே அலைந்து திரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கருப்பனை நாடி இப்பொழுது காலடி பற்றி விட்டாய். இனியும் உன்னை கைவிடும் எண்ணம் எனக்கு கிடையவே கிடையாது. எதை நினைத்து என்னிடம் கண்ணீர் விட்டாயோ இதற்கு மேல் முடியவே முடியாது அப்பா என்று என்னிடம் ஏங்கி தவித்தாயோ இந்த கருப்பன் அதை நிறைவேற்ற நான் வந்திருக்கின்றேன். இந்த ஐயன் நான் நிறைவேற்ற வந்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கான இறுதி வாய்ப்பை தருவதோடு மட்டுமல்லாமல் எந்த அற்புதத்தையும் நிறைவேற்றுவேன் என்று இந்த கருப்பன் உனக்கு அருள் புரிந்திருக்கின்றேன் அல்லவா? இன்று இரவுக்குள்ளே உன் ஆசைகள் நிறைவேறப் போகிறது. உன் கவலைகளை மாற்றியமைத்து உன்னை மகிழ்ச்சியில் குடிபுகத்தான் வைக்கப் போகிறேன். நான் உன்னிடம் என்ன கேட்கப் போகிறேன்? உன் வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கு எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்று விலை உயர்ந்த பொன்னையும் பொருளையுமா உன்னிடம் கேட்கப் போகிறேன்? அதுவல்ல என் பிள்ளையே, இந்த கருப்பன் கேட்பதெல்லாம் என் மீது மாறா நம்பிக்கையை மட்டும் வைத்துக்கொள் என்று இக்கட்டான சூழ்நிலையில் நான் அனுப்புகின்ற இந்த பெண்ணான் அவளை உன்னை தேடி வந்து உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான நல்லதொரு முடிவை தருவதற்காக வந்திருக்கின்றாள். என் அருள் என் உத்தரவையும் வாங்கிவிட்ட பிறகு நீ இனியும் மனம் கலங்காதே. யாருமே இல்லை என்று தானே உன் போராட்டத்திற்குள் போவதற்கு இவ்வளவு கவலைப்பட்டும் கலங்கிக் கொண்டும் இருந்தாய். இனி அத்தனை விஷயத்திற்கும் தீர்வாக இந்த கருப்பனை நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ அழுத அழுகைக்கெல்லாம் விடை கிடைக்கத்தான் போகிறது. நான் உனக்கானதை நீ கேட்ட பட்சத்திலே தருவதற்கு எனக்கு ஒரு நொடி போதுமானதுதான். ஆனாலும் இன்னும் இந்த கருப்பன் கண்முழித்து பார்க்கவில்லையோ என்று எண்ணி விடாதே. உன் வாழ்க்கையை இங்கு நிலைகுனிய வைத்தவர்களை நான் பதம் பார்க்க வேண்டாமா? இதோ அவர்களை ஒரு வழி செய்துவிட்டு உன்னை வந்து பார்க்கிறேன் என்று தானே சொல்லி இருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கும் சூட்சமத்தை அறிய வைக்கவும் புரிய வைக்கவும் தான் ஒரு புரியாத புதிரை உன்னிடத்தில் போட்டிருக்கின்றேன். அதற்கான விடை தெரியும் போது உன்னை சுற்றி இருக்கின்ற செய்வினைகளும் வஞ்சனைகளும் அகலத்தான் போகிறது.
எது தேவையோ அதை தருவதற்கு மட்டும்தான் இந்த கருப்பன் உன்னை நாடி வந்திருப்பேன். நமக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ, இந்த அப்பன் நம்மிடத்தில் வந்துவிட்டானோ என்று நீ பதற்றமடையாதே. உன் பதற்றத்தை எல்லாம் அப்புறப்படுத்திவிட்டு உனக்கான அதிர்ஷ்டத்தின் உறவை உன் வாசலுக்கே கொண்டு வந்திருக்கின்றேன் என்பதை தெரியப்படுத்தத்தான் வந்திருக்கின்றேன். நீ அவளை தேடித்தானே இத்துணை காலமும் தவியாக தவித்து கொண்டிருந்தாய். போராட்டமும் முன்னெடுத்தாய். அந்த போராட்டத்திலும் தவமிருந்த விஷயத்திலும் உனக்கு வெற்றியை கிடைத்துவிட்டது. எப்பொழுதுமே என் பிள்ளைக்கு நான் துன்பத்தை கொடுக்க விரும்பியதே கிடையாது. ஒரு கண நேரத்தில் உனக்கான மகிழ்ச்சியை தருவது என்பது எனக்கு உறுதியானதுதான். ஆனால் உடனே தரவில்லையே என்ற உடனே உன் மனதிற்குள் இந்த கருப்பன் மீது சங்கடமும் சஞ்சலமும் படாதே. என் தங்க பிள்ளையே, எப்பொழுதுமே இந்த அப்பன் எதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டும் என்று குறித்துவிட்டுத்தான் செய்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஐயன் உன்னிடத்தில் இருக்கும்போது நீ எதற்காக மனம் கலங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? நான் உனக்கு செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு வலுவான காரணத்தை நான் உன்னிடத்தில் வைத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உன்னை விட்டு பிரிந்து சென்று விட்டார்களே என்று பிரிந்தவர்களை பற்றி மட்டுமே நீ கலங்கிக் கொள்ளாதே. பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் திட்டத்தோடு தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் வந்திருக்கின்றேன். உன் தைரியமாக நானே நின்று கொண்டு உன் பாதைக்கு முன்னால் சென்று உன் தடைகள் அத்துணையும் அகற்றிவிட்டு உன்னை வழிநடத்துவதே இந்த கருப்பனாக இருக்கும்போது நீ ஏன் உன் சோதனைகளைக் கண்டு மனம் கலங்குகிறாய்? உன் வேதனைகளை வேரோடு அகற்றிவிட்டு உன் சந்தோஷத்தை எல்லாம் உனக்கு தருவதற்குத்தான் உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உனக்கான விஷயத்தை என் அன்பினாலும் அருளினாலும் பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்ட பிறகு எதற்காக தங்க பிள்ளையே நீ அழுது புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய்? நீ ஒரு விஷயத்தை ஆழ்ந்த சிந்தனையோடு எண்ணிக்கொள்கிறாய். இது இப்படி நடந்தால், இந்த நேரத்தில் நடந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லுகின்ற விஷயத்தை நல்ல நேரத்தில் உனக்கு நடத்தி வைப்பதற்குத்தான் இந்த கருப்பன் வந்திருக்கின்றேன். எனக்கெல்லாம் நல்லது நடக்குமா என்ற சந்தேகத்தை வளர்த்து கொண்டு இருக்காதே. இப்பொழுது நான் அழைத்ததும் வந்து விட்டாயாம். உன் மன தைரியமாக உன் துணிச்சலாக நானே உன்னை வழிநடத்தி சென்று கொண்டு இருக்கும்போது உன் அப்பனை பார்த்து எதற்காக பிள்ளையே அங்கு மனப்பதற்றம் அடைகிறாய்? உனக்கு நல்லது செய்வதற்குத்தான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். நீ எப்பொழுதும் துணிச்சலாகவும் திறம்பட செயல்பட்டு கொண்டு இருந்ததனால் உன் திறமையை பார்த்து நானே பல நேரங்களில் பிரமித்ததும் உண்டு.
என் பிள்ளைக்கு எவ்வளவு வேதனைகள் வந்தாலும் எவ்வளவு சோதனைகள் வந்தாலும் அத்தனையிலிருந்து விடுவிக்க உன் வாழ்க்கையை நான் நலம் பெறச் செய்வதற்கும் வளம் பெறச் செய்வதற்கும் வந்திருக்கும் போது முதலில் நல்லது நடக்க வேண்டும் என்று உன்னை பற்றி நீ நல்ல விஷயத்தை யோசித்து கொண்டே இரு. நல்லது நடந்தால்தான் நான் நல்லதாக இருப்பேன் என்று தீர்க்கமாக நம்பு. நம்பிக்கையோடு நம்பிக்கொள்கின்ற விஷயத்தில் மட்டும்தானே நல்லது நடக்கும். அதற்கான விஷயத்தை மட்டும்தான் இந்த கருப்பன் செய்வதற்காக வந்திருக்கின்றேன். உன்னை துரோகத்தால் மூழ்கடித்தவர்களை பற்றியும் ஏமாற்றத்தால் உன் நேரத்தை வீணடித்தவர்களை பற்றியும் நீ மனம் கலங்கிக் கொண்டு இருக்காதே. அவர்கள் அப்படித்தான் என்று நீ நினைத்துவிட்டு நகர்ந்து கொண்டே இரு. மீண்டும் மீண்டும் உனக்கான விஷயம் அங்கு ஏதோ தவறுதலான வழியில் சென்று கொண்டு இருக்கின்றாள் என்றால் அதை அலசி ஆராய்ந்து பார். மேலும் மேலும் மனதை மட்டும் மாற்றிக்கொள்ளாமல் உன் லட்சியத்திலிருந்து பின்வாங்கி விடாமல் அதை எப்படி உன் லட்சியத்திலிருந்து முன்னேறுவதற்கான வழியை தேட வேண்டும் என்பதில் உறுதியாகும் தெளிவாகவும் இருந்து பார். நீ மன நிம்மதியை பெறுவதற்குத்தானே, நீ மகிழ்ச்சியான தருணத்தை முன்னோக்கி செல்வதற்குத்தானே இந்த கருப்பனை தேடி வந்திருக்கின்றாய். அப்படி இருக்கும்போது நீ யாரை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த உறவான பெண்ணை நான் உன்னிடத்தில் கரம் பற்றி தர வந்து இருக்கும்போது நீ எதற்குமே மனம் வருந்தி கொண்டு இருக்க வேண்டாம். நான் உன்னை எப்பொழுதும் தாங்கிக் கொண்டு இருக்கும்போது விழுந்து விடுவேனோ என்று நினைக்காதே. உன் கஷ்டமான சூழ்நிலையில் உன்னையை சிந்திக்க வைத்து கொண்டு ஒவ்வொரு செயலையும் பார்த்து பார்த்து செய்து கொண்டுதான் இருக்கின்றேன். கடினமான பாதை என்று நினைத்து நீ கலங்கி விடாதே. இந்த கருப்பன் இருக்கும்போது சத்தியத்தின் உண்மையை மீறி விடாதே. நேர்மை குணம் மாறாமல் என் பிள்ளைகள் வந்து கொண்டு இருக்கும்போது எப்பொழுதும் உனக்கு நல்லதையும் நம்பிக்கை தரும் விஷயத்தையும் தருவதற்குத்தான் இந்த கருப்பன் அந்த அதிர்ஷ்ட உறவை உன்னிடத்தில் அனுப்பி வைத்திருக்கின்றேன். இனி எல்லாம் உனக்கு நல்லதாகத்தான் நடக்கும். உன் வெற்றி உன் பக்கம்.